நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். நாம எத்தனையோ உட்டாலங்கடியை பார்த்துருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் நாம் குமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான் இருக்காரு தெரியுமா? அவர் விடாத உட்டாலங்கடியா, அந்த உட்டாலங்கடியை நம்ம பார்த்துருக்கோம். ஆனா அந்த உட்டாலங்கடியை விட மிகப்பெரிய உட்டாலங்கடியை தூக்கி விட்டுருக்காரு நம்ம நரேந்திர மோடி அவர்கள். நான் மனுஷனே கிடையாதுங்க, நான் நான் மனுஷனே கிடையாது. அப்ப நீங்க யாருங்க? சாமி புள்ளடா அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய உட்டாலங்கடி அவுத்து விட்டுருக்காரு நம்ம நரேந்திர மோடி அவர்கள். ஸோ அந்த உட்டாலங்கடி என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம தோழர் ஒருத்தர் என்ன பண்ணார்னா, நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு கமெண்ட் வந்து போட்டிருந்தார். ஒரு வீடியோ நான் பேசியிருந்தேன், புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பொன்மொழிகள் ஒன்று வந்து மேற்கோள் காட்டி ஒரு வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் ஒரு தோழர் என்ன பண்ணார்னா, ரெகுலர் வியூவர், நம்மளுடைய ரெகுலர் வியூவர் நிறைய கமெண்ட்ஸ்லாம் போடுவார் பார்த்துருக்கேன். அவர் தோழர், இனிமேல் நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா ஒரு பொன்மொழியை நீங்கள் சொல்லி ஸ்டார்ட் பண்ணி நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி வேண்டுகோள் வச்சிருந்தார். ஸோ இப்போ நம்ம பேச போகிற வீடியோவுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய ஒரு பொன்மொழிக்கும் மிகப்பெரிய தொடர்புகள் இருக்குது. ஸோ அந்த பொன்மொழி என்ன அப்படின்றத வாட்சி காட்டுறேன். லெஜெண்டுங்க இந்த மனுஷன், புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து லெஜெண்டு. அப்போவே எல்லாத்துக்குமே பதில் கொடுத்துட்டு போயிருக்காரு. சரியா? சரி, அவருடைய பொன்மொழி ஒன்று வாட்சி காட்டுறேன். உங்கள் விடுதலைக்கு கடவுளையோ தெய்வாம்சம் பொருந்திய மனிதனையோ எதிர்நோக்கி இருக்காதீர்கள் அப்படின்ற மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு. அது கீழே ஒரு சில விஷயங்களும் எழுதியிருக்காரு. உங்கள் அடிமை தலையை நீங்கள் தான் அறுத்தெறிய வேண்டும். அடிமை தலையை அகற்றிட கடவுளையோ அல்லது தெய்வாம்சம் பொருந்திய மனிதனையோ எதிர்நோக்கி இருக்காதீர்கள். அப்பயே மோடி அவர்கள் சொல்லிட்டார் உங்களுக்கு, இருக்காதீர்கள். உங்கள் விடுதலை என்பது அரசியல் அதிகாரத்தை பெறுவதில் அடங்கியுள்ளது. உங்களுடைய விடுதலையே வந்து அரசியல் அதிகாரத்தை பெறுவது தான் அடங்கி இருக்குது. அதனால தான் நரேந்திர மோடி அவர்கள் பயங்கரமாக ஆக்டிங்கை போட்டுருக்காரு, எப்படியாச்சும் அதிகாரத்தை கைப்பற்றணும்டா அப்படின்ற மாதிரி இது பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஸோ வந்து உங்கள் விடுதலை என்பது அரசியல் அதிகாரத்தை பெறுவதில் அடங்கியுள்ளது. புண்ணிய தலங்களுக்கு போவதிலோ, அம்பேத்கர் சொல்றாரு, புண்ணிய தலங்களுக்கு போவதிலோ விரதங்கள் இருப்பதிலோ அது இல்லை. சாஸ்திரங்களில் நீங்கள் வைத்துள்ள பக்தி உங்களை உங்கள் அடிமை தலையிலிருந்து இயலா அடிமை தலையிலிருந்தும் இயலாமையிலிருந்தும் வறுமையிலிருந்தும் விடுவிக்காது. நீங்க சாஸ்திரத்து மேல வைத்திருக்கின்ற நம்பிக்கைகள் உங்களுடைய அடிமை தலையை வந்து ஒருபோதும் விடுவிக்காது அப்படின்னு மாதிரி சொல்றாரு. ஸோ புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எவ்வளோ பெரிய ஒரு ஜீனியஸ் அப்படின்றத பாருங்க. அப்பவே சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சமூக வலைத்தளங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, பிரதமர் மோடியாக இருந்தாலும் சரி, அமித்ஷாக இருந்தாலும் சரி, இதர பின்ன பாஜகவினுடைய ஒவ்வொரு நபர்களாக இருந்தாலும் சரி, கோவில் கோவிலுக்கு போய் என்ன பண்ணுவாங்க, வாசல் கூட்டுறது தான் பார்ப்பாங்க, அந்த வேலையை தான் பார்ப்பாங்க. லட்சோப லட்சம் மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு நாட்டினுடைய பிரதமராக தேர்ந்தெடுத்தா நாட்டினுடைய வளர்ச்சியை எந்த அளவு கொண்டு போகலாம், மற்ற நாடுகள் கூட கம்பேரிசன் பண்ணி வல்லரசு நாடுகளாக எப்படி மாறலாம் அப்படின்ற மாதிரி அவர் பண்ணுவாருன்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு கோவிலாக போய் வந்து கோவிலை வந்து கூட்டுறாரு. கோவிலை கூட்டுறது, அங்கே போய் சுண்டல் கடலை வாங்கி தின்றது, பொங்கல் வாங்கி தின்றது, நெத்தியில் நாமத்தை போட்டுக்கிறது, பட்டையை போட்டுக்கிறது. ஸோ இது மட்டும் தான் ஒரு பிரதமருடைய வேலை அப்படின்ற மாதிரி நரேந்திர மோடி அவர்கள் ஊர் சுற்றிக்கிறார். ஸோ இந்த பாஜக காரங்க எல்லாமே அப்படி தான். இப்போ குஷ்பு கூட அப்படின்னா தமிழ்நாட்டில் ஏதாச்சும் இடத்துல போய் வந்து வாசல் பெருக்கிக்கு இருக்கும். அதே மாதிரி annamalai அப்படி தான் வாசல் பெருக்குவார். கடலுக்குள்ளே போய் மயில் தொகை வச்சு ஆட்டிக்க இருக்கார் பிரதமர் மோடி. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு செயல்பாடுகள். ஸோ இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய பொன்மொழி மூலமாக அப்பவே சொல்லிட்டாரு அப்பயே சொல்லிட்டார், சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் இதில் கிடையாது. உங்களுடைய அடிமை தலையை வந்து விடுவிக்கிறதாக இருந்தால் சாஸ்திரம் சம்பிரங்கள் வந்து சம்பிரதாயங்கள் மூலமாக விடுவிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? சரி, மேட்ருக்கு வருவோம். அதாவது இப்போ நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, நான் சாமி புள்ளடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது நான் வந்து பயாலஜிக்கல் ரீதியாக நான் பிறக்கலை. அதாவது ஒரு கரு உருவாகிறது எப்படி உருவாகும் அப்படின்னா அவங்க எல்லாருமே தெரியும். ஃபெலோப்பியன் டியூபுக்குள்ளே வந்து விந்தணுக்கள் உள்ளே போகும், கருமுட்டையை போய் அடையும். அதுக்கப்புறம் வந்து லட்சோப லட்ச அந்த ஸ்பெர்ம்ஸ் மூலமாக ஏதோ ஒரு ஸ்பெர்ம் தான் போய் டச் பண்ணி அது வந்து ஒரு கருமுட்டையில் உள்ளே போய் கருவை வந்து உருவாகும். ஸோ இந்த மாதிரி பயாலஜிக்கல் ரீதியாக நிறையா ரீசன்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம மோடி அவர்கள் என்ன சொல்றாரு, நான் வந்து ஒரு மனுஷனே கிடையாது, நான் பயாலஜிக்கல் ரீதியாக நான் பிறக்கலை பிறக்கலை அதாவது தாயினுடைய கருப்பையிலேருந்து உருவாகி நான் பிறக்கலை, கடவுள் தான் என்னை வந்து அனுப்பி விட்டுருக்காரு, போய் மக்களுக்கு சேவைகள் பண்ணு அப்படின்ற மாதிரி கடவுள் தான் என்னை அனுப்பி விட்டுருக்காரு, அதனால நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாரத பிரதமர் பேசுகிறார் அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான பேச்சுகள், அறிவியலுக்கு அப்பாற்பட்டு பேசுகின்ற ஒரு பேச்சுகள். இப்போ தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நிலால உலக நாடுகளே வந்து விடாத திசையை நோக்கி நம்ம ராக்கெட் விட்டு நம்ம சயின்ஸை ப்ரூஃப் பண்ணிக்கிருக்கோம், ஒவ்வொரு இடங்களுமே ப்ரூஃப் பண்ணிக்கிருக்கோம். ஆனால் ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருக்க வேண்டியவர், அனைவருக்கும் முன் உதாரணமாக இருக்க வேண்டியவர், நான் வந்து தாயினுடைய கருப்பையிலிருந்து நான் பிறக்கவே கிடையாது, நான் பயாலஜிக்கல் ரீதியாக பிறக்கவே இல்லை, நான் வந்து கடவுளின் மூலமாக அனுப்பப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா இது எந்த வகையில் ஏற்றுக்கொள்வது அப்படின்றது தெரியவே இல்லை. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இதற்கான விமர்சனங்கள்லாம் தூக்கி முன் வச்சுக்கிருக்காங்க. ஆனால் வட மாநிலங்கள் பக்கம் இதற்கான விமர்சனங்கள்லாம் இருக்குதா அப்படின்றதே ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா வட மாநிலத்து பக்கம் இருக்கிற மக்களுடைய மூளையை வந்து அந்த அளவுக்கு ஹிந்துத்துவா என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையின் மூலமாக மழுங்கடிச்சு வச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாடை எடுத்துங்க, அதனுடைய வளர்ச்சி என்பது, அதனுடைய பகுத்தறிவு சிந்தனைகள் என்பது, கேள்வி எழுப்பும் சிந்தனைகள் என்பது அபரிவிதமாக இருக்கும். சரிங்களா? சாதாரணமாக வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்க ஏதாச்சும் அரசியல் கட்சி தலைவர்கள் எளிதாக ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு எளிதாக கடந்து போயிட முடியாது. ஏன்னா விமர்சனம் தூக்கி முன் வச்சுக்கிட்டே இருப்போம், சமூக வலைத்தளங்களை தோல் உரிச்சுக்கிட்டே இருப்போம். அதன் மூலமாக அவங்க பொய்யை தான் சொல்லணும்னு சொல்லி முன் வந்தாலும் கூட அவங்களே வேறு வழி கிடையாமல் இவங்ககிட்டலாம் பொய் சொல்லி தப்பிக்க முடியாதா அப்படின்ற மாதிரி உண்மையை பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் வடமாநிலத்து பக்கம் அப்படி கிடையாது. மோடி அவர்கள் என்ன சொல்றாரோ, ஹிந்து என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜியை மையப்படுத்தி என்ன சொன்னாலும் நம்புவதற்கு தயாராக இருக்கின்றது ஒரு கூட்டம் அந்த ஊர் பக்கம். அதனுடைய வெளிப்பாடுகள் தான் அங்கே நடக்கின்ற மத கலவரங்கள் எல்லாமே.
இப்போ கூட நம்ம யோகி ஆதித்யநாத் அவர்கள் என்ன சொன்னார், நாங்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற எல்லா ஒளிப்பெருக்கியும் எடுத்துட்டோம், மசூதிகள் மேலே கட்டப்பட்டிருக்கின்ற எல்லா ஒளிப்பெருக்கி ஒளிப்பெருக்கி எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்துட்டோம். ஸோ அந்தளவுக்கு ஒரு வெறுப்பு பிரச்சாரங்கள் எல்லாமே கட்டவிழ்த்து விட்டுக்கு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இவர் வந்து கடைசி அஸ்திரமாக என்னத்தை கையில் எடுக்கிறாருன்னா, நான் தாண்டா வந்து கடவுளே அப்படின்ற மாதிரியே ஒரு கடைசி அஸ்திரத்தை வந்து கையில் எடுக்க ஆரம்பிக்கிறார். மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும். நம்ம தமிழ்நாடு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா தந்தை பெரியார் அவர்கள், அதே மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், இவர்களுடைய கருத்தியல்கள் மூலமாக பண்படுத்தப்பட்ட மண். ஈஸியாக கேள்வி எழுப்புவான், சிம்பிளாக கேள்வி எழுப்புவான். என்னடா வெயில் இவ்வளோ உக்கிரமாக இருக்குது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, பகுத்தறிவு மூலமாக பண்படுத்தப்பட்ட மனிதர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அதான் வெயில் அதிகமாக இருக்குல்ல, உங்கள் சூரிய பகவான் மேலே வந்து பாலாபிஷேகம் பண்ணி அந்த வெயிலை குறை பார்ப்பான் அப்படின்ற மாதிரி கலாச்சி விட்டே என்ன பண்ணுவாங்கன்னா பகுத்தறிவு மூலமாக பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க அந்த மூட நம்பிக்கைக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ்நாடு என்பது பண்படுத்தப்பட்ட மண், சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டு அவங்களுடைய ஆட்டம் வந்து செல்லுபடியாகாது. ஆனால் வட மாநிலத்தை நினச்சாதான் ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா இவர் சொல்கிறதெல்லாம் நம்புவதற்கு கூட ஒரு சில கூட்டங்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ கூட இந்த பரத் அவருடைய பேட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பேட்டி இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. தமிழ்நாடு வந்து ஒன் ஆஃப் the best அப்படின்றாரு. தமிழ்நாடு ரொம்ப பெஸ்ட்டுங்க, அது எல்லா வகையிலுமே வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நான் ஷூட்டிங் வந்து மற்ற மாநிலங்களுக்கு போகிறப்ப தான் தெரியுது தமிழ்நாடு எவ்வளோ பெரிய ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. உள்ளபடியே வந்து ஒருத்தர்கிட்ட தரவுகள் கேட்குறப்ப கூட சொல்கிறாரு, கலைஞர் அவர்கள் என்ன பண்ணுறாரு, இத்தனை டிஸ்டன்ஸ்க்கு ஒரு தடவை ஒரு முறை வந்து பள்ளிக்கூடங்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கலைஞர் அவர்கள் திட்டமிட்டு கட்டி விட்டார். அரசாங்கத்தினுடைய பள்ளிக்கூடங்கள் இருக்கு இல்லையா, இத்தனை டிஸ்டன்ஸ்க்கு ஒரு ஒரு இடத்துல வந்து பள்ளிக்கூடங்கள் இருக்கணும், ஆரம்ப பள்ளி இந்த பள்ளிலாம் இருக்கணும், மேல்நிலை பள்ளிகள்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் திட்டமிட்டே தமிழ்நாட்டில் நிறையா பள்ளிகள் எல்லாத்தையும் உருவாக்கினார், எல்லாரையும் படிக்கணும்னு இருக்காங்க. ஆனால் நீங்கள் வட மாநில பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டமே வந்து நுகராமல் நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகணும் அப்படின்னாலும் கூட பல பத்து இருபது முப்பது கிலோமீட்டர் தாண்டி தான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி கூட கட்டமைப்புகள் வடமாநிலம் பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு கல்வி என்று சொல்லப்படுகின்ற ஒரு வளம் இல்லாத விளைவுகளால் அவங்களுக்கு பகுத்தறிவு என்பது கிடையவே கிடையாது. அவங்க கடைசி வரைக்கும் இன்னும் கூட அந்த மிஸ்டீரியஸ் சொல்லுவாங்க தெரியுமா, அதாவது மித்துன்னுவாங்க தெரியுமா, மித்துனா வந்து இந்த இந்த சக்திகள் இந்த மாதிரி நிறைந்த ஒரு கதைகளை கேட்டு தான் இன்றும் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் மக்களே, இந்த மாதிரி சாமியார் பயல்கள் எல்லாமே அடுத்த ஆட்சி கட்டில் வந்து உக்காந்தாங்க அப்படின்னா நம்ம நாடு வந்து நாசமாக போயிடும், அறிவியல் வளர்ச்சியில் வந்து பின்தங்கி போயிடும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயப்பாடுகளும் கிடையவே கிடையாது. ஒரு வீடியோவில் கூட ஹனுமாருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஹனுமார் சிலை தெர்மாக்கோலை செஞ்சு அதன் மேலே ட்ரோனை கட்டி விட்டு ஹனுமானை பறக்க விட்றாங்க. ட்ரோன் அப்படின்றது எவ்வளோ பெரிய ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பு. ஏரில் அப்படியே பறந்து போகுது, எல்லாம் வீடியோ எடுக்குது, அவ்வளோ ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பு. அது இப்போ ஒரு சிஸ்டம், ஒரு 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 பொருள் வந்து ஸ்பேஸில் பறக்குது, அரிய வகை கண்டுபிடிப்பு. ஆனால் அதை எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஹனுமான் மேலே வந்து சிலை மேலே தெர்மாக்கோல் சிலை மேலே வந்து பின்னாடி கட்டி விட்டு அவர் பறக்கிற மாதிரி ட்ரோனை மேலே கட்டி விட்டு அதை வந்து ஒரு காட்சிப்படுத்தி அதன் மூலமாக வந்து புலகாயுதம் அடைகிறாங்க, அப்படியே சந்தோஷப்படுறாங்க, ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் கோஷம் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு பகுத்தறிவை புகுத்த வேண்டும் என்பது நம்முடைய தலையாய கடமை. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எப்படி தந்தை பெரியார் அவர்கள் அதேமாதிரி புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தியலை ஏந்தி களமானாங்களோ, அதே மாதிரி வடமாநிலம் பக்கமும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தியல்களும் தந்தை பெரியாருடைய கருத்துக்களும் இன்னும் இன்னும் தேவைப்படுகின்றது என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.